அண்ணா பற்றி அரை மணி நேரம் பேச முடியுமா? விஜய்க்கு சீமான் கேள்வி. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் கூட்டணிக்கு வாய்ப்பு கிடையாது என சீமான் தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியதாவது: பாரதிய ஜனதாவுடன் அதிமுக கூட்டணி வைத்து இருக்கிறதாகவும் டெல்லியில் உள்ள கூட்டணி தலைவர்களை சந்திப்பாங்க. இதில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்வது பற்றி கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. திமுகவை தோற்றுவித்தவர் தான் அண்ணா, அதிமுகவை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர். இவர்கள் ரெண்டு பேரையும் எடுத்து வருவதால் விஜயை எதிர்க்கிறோம். 1949இல் கட்சியை ஆரம்பிச்சுவிட்டு கஷ்டப்பட்டு 67இல் ஆட்சியை பிடித்தார். அவரது ஆட்சியில் குறை சொல்ல எதுவும் இல்லை. ஆனால் அவர் வந்த பின்னர் தமிழர்களின் வரலாறு, இலக்கியம் எல்லாம் அரசியல் மேடைகளில் பேசப்பட்டது. அண்ணா மீதான நல்ல மதிப்பு மக்களுக்கு என்றும் மாறாது. அண்ணாவை குறை சொல்ல முடியாது. அண்ணா யார் என்று அரை மணி நேரம் விஜயால் பேச முடியுமா? 2026 தேர்தலில் கூட்டணிக்கு வாய்ப்பு கிடையாது. வேட்பாளர்களை அறிவித்து வருகிறேன். இவ்வாறு அவர் கூறினார்.